Welcome to Kothanar three sixty. வாழ்க வளமுடன். வீட்டின் சுவர்களில் பூசப்பட்ட கலவை பெயர்ந்து வருவதும், சுவற்றின் பூச்சு நாளடைவில் உதிர்வதும், பெரிய அல்லது சிறிய வெடிப்புகள் வர காரணம் பூச்சு வேலை செய்யும் போது நடக்கும் தவறுகளால் தான். இந்த தவறுகள் நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் வீட்டின் சுவற்றின் பூச்சு வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை விட எப்படி செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம். வீட்டின் சுவர் பூசும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? வீட்டின் சுவற்றை பூசும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? வீட்டின் சுவற்றை பூசிய பிறகு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொண்டால் வீட்டின் சுவற்றை அழகாக மட்டுமல்ல தரமானதாகவும் உருவாக்கலாம். வீட்டின் சுவற்றை பூச ஆரம்பிக்கும் முன் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். முதல்ல வீட்டின் சுவற்றை பூசும் முன் லிண்டல் காங்கிரீட், பீம் காங்கிரீட் போடும்போது சுவற்றுக்கு வெளியே வந்திருந்தால் அதை சிப்பிங் செய்து அகற்றுவதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் சுவற்றின் பூச்சின் கனம் அதிகமாக வருமேயானால் கம்பி தெரியாத அளவிற்கு சிப்பிங் செய்து கொள்வது நல்லது. அடுத்து காலம், பீம் மற்றும் லிண்டல் காங்கிரீட்டிற்கு ஹேக்கிங் செய்து ரப் செய்து விட வேண்டும். எலக்ட்ரிக்கல் பைப்லைன், எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் எங்கெங்கே வர வேண்டும் என்று முன்கூட்டியே பிளான் செய்து காடி எடுக்க வேண்டும். நிலவு ஜன்னல் வைக்க சுவற்றில் காடி எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு எலக்ட்ரிக்கல் பைப்லைன் மற்றும் எலக்ட்ரிக்கல் பாக்ஸை இந்த மாதிரி சிமெண்ட் கலவையை கொண்டு பேக் செய்துவிட வேண்டும். மற்றும் நிலவு ஜன்னல் வைத்து பேக் செய்துவிட வேண்டும். நிலவு ஜன்னல் பேக் செய்யும் போது நிலவிற்கும் சுவற்றிற்கும் உள்ள கேப்பை சேர்த்து பேக் செய்வது நல்லது. ஏனென்றால் இதுவும் வெடிப்புகள் வர காரணமாக அமையும். அதனால்தான் முக்கியமாக எலக்ட்ரிக்கல் பைப்லைன் பதிக்கும்போது பைப்லைனை நன்றாக பேக் செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஃபியூச்சரில் கிராக்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து காலம் மற்றும் சுவர், பீம் மற்றும் சுவர் இரண்டும் ஜாயிண்ட் ஆகும் இடத்தில் ஃபைபர் மெஸ் பயன்படுத்தவும். விரிசல்கள் வராமல் தடுக்க இது உதவும். எலக்ட்ரிக்கல் பைப்லைன் மூன்று அல்லது அதற்கு மேல் பைப்கள் ஒரே இடத்தில் வந்தால் பைப்லைனை பேக் செய்த பிறகு பக்கத்திற்கு மூன்று அல்லது நான்கு இன்ச் வருமாறு ஃபைபர் மெஸ் பதித்து விடுங்கள். பைப்லைனில் வெடிப்புகள் வராமல் தடுக்க இது உதவும். இந்த வேலைகளை செய்துவிட்டு குறைந்தபட்சம் மூன்று நாட்களாவது தண்ணீர் ஊற்றி கியூரிங் செய்து கொள்வது நல்லது. கியூரிங் செய்யும் பொழுது சுவர் முழுவதும் தண்ணீர் ஊற்றி நனைத்து விடுங்கள். சுவர் பூசும் பொழுது சுவற்றில் ஈரப்பதம் இருக்கும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன என்றால் பைப்லைனை போடும்போது பேக் செய்யும் அளவிற்கு காடி எடுத்து பதிக்க வேண்டும். எலக்ட்ரிக்கல் பாக்ஸின் பின்புறம் நன்றாக பேக் செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஃபியூச்சரில் ஏர் ஃபார்ம் ஆகி விரிசல்கள் வர அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. அடுத்து பூச்சு வேலைகள் செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்று பார்ப்போம். முதல்ல நீங்கள் ஆற்று மணல் பயன்படுத்தினாலும் சரி, எம் சாண்ட் பயன்படுத்தினாலும் சரி, சிமெண்ட் மற்றும் மணலின் கலவையை நன்றாக கலக்குவது மிக முக்கியம். பி சாண்ட் பயன்படுத்தினால் மூன்றில் ஒரு பங்கு எம் சாண்ட் கலந்து பயன்படுத்துவது நல்லது. ஒரு தட்டு சிமெண்டிற்கு ஐந்து தட்டு மணல் என்று கலந்து கொண்டு பயன்படுத்துவது நல்லது. வீட்டின் சுவற்றை பூசும் முன் சுவற்றை நன்றாக தண்ணீர் ஊற்றி நனைக்க வேண்டும். ஏனென்றால் ஈர சுவற்றில் சிமெண்ட் கலவையின் ஒட்டும் தன்மையும் அதனுடைய ஸ்ட்ரென்த்தும் அதிகம். காய்ந்த சுவற்றில் ஒட்டும் தன்மை அதிகம், ஆனால் கலவையினுடைய ஸ்ட்ரென்த் குறைந்துவிடும். ஏனென்றால் சிமெண்ட் கலவையில் உள்ள ஈரப்பதத்தை சுவர் முற்றிலும் உறிந்து கொண்டால் கலவையினுடைய ஸ்ட்ரென்த் குறையும். அதற்காக பூசும் கலவையானது சுவற்றில் ஒட்டாமல் கீழே வழிந்து விழும் அளவிற்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. சுவற்றை பூசி ஃபினிஷிங் செய்யும் போது கொத்தனார் இரும்பு கரணையை வைத்து பூச்சை அழுத்தி தேய்த்து விடுவது முக்கியம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் ஸ்டீல் கரணையை பயன்படுத்தி மேலோட்டமாக தேய்த்து விடுவார்கள். அதைவிட இரும்பு கரணையை கொண்டு தேய்த்து விடுவது சுவற்றில் பூசப்படும் சிமெண்ட் கலவையை நன்றாக இறுக வைக்கும், ஸ்ட்ரென்த்தும் அதிகமாகும். இதில் உள்ள குறைபாடு என்னவென்றால் சுவற்றை லைட் வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது சிறிது அலை அலையாக காணப்படும். பட்டி பார்த்தால் மட்டுமே இதை மறைக்க முடியும். சுவற்றுக்கு பட்டி பார்க்க போறீங்கன்னா கரணையை கொண்டு தேய்த்த சுவற்றின் மேல் ஸ்பாஞ்ச் பயன்படுத்தி சிறிய அளவில் ரப் செய்து கொண்டால் பட்டி பார்ப்பதற்கும் நன்றாக இருக்கும். அடுத்து சுவற்றை பூசிய பிறகு கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்று பார்ப்போம். சுவற்றை பூசிய பிறகு குறைந்தபட்சம் பதினான்கு நாட்கள் தண்ணீர் கியூரிங் செய்ய வேண்டும். நாற்பத்தி மூணு கிரேட் சிமெண்ட் பயன்படுத்தினால் இருபத்தி ரெண்டு நாட்கள் கியூரிங் செய்தே ஆக வேண்டும். சுவற்றை பூசிய பிறகு சுவற்றில் காடி எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் பேட்ச் ஒர்க் செய்த இடத்தில் வெடிப்புகள் வரும். ஒரு அறையில் நான்கு சுவர்களையும் விரைவில் பூசிவிட்டு கியூரிங் செய்வது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். ஏனென்றால் ஒரு சுவற்றை பூசிவிட்டு மற்றொரு சுவற்றை மறுநாள் பூசும்போது ஏற்கனவே பூசிய சுவற்றை கியூரிங் செய்வது பாதிக்கும். அதனால் முடிந்த அளவிற்கு, அதாவது ஒரு நாள் இரண்டு சுவர், மற்றொரு நாள் இரண்டு சுவர் என்று பூசிக்கொள்வது நல்லது. அடுத்து வீட்டின் சீலிங் பூசும்போது பரப்பு காங்கிரீட் போடும்போது இந்த மாதிரி பாய் போடப்பட்டிருந்தால் அதை நன்றாக சுத்தம் செய்வது முக்கியம். நரம்பு கயிறை அகற்றுவதற்காக டீசல் பயன்படுத்தி பந்தம் பிடித்து அதை கருக்கினால் சீலிங்கில் கரும்புகையின் கறை பிடித்து கொள்ளும். அதையும் நன்றாக சுத்தம் செய்துவிட்டு நன்றாக தண்ணீர் ஊற்றி நனைத்துவிட்டு பிறகு பூசலாம். பாய் போடாமல் சீட் மட்டும் இருந்து சீலிங் நைஸாக இருந்தால் ஹேக்கிங் செய்து ரப் செய்துவிட்டு பூசுவது பூச்சிற்கு கிரிப் கிடைக்கும். ஹேக்கிங் என்பது நெருக்கமாக புள்ளி வைக்க வேண்டும். முக்கியமாக சீலிங் பூசிவிட்டு நிலவு ஜன்னல் வைப்பது ஒரு நல்ல செயல்முறையாக இருக்கும். வீட்டின் சுவற்றை பூசுவதற்கு முன்னாலும் சரி, சுவற்றை பூசிய பிறகும் சரி, தண்ணீர் கியூரிங் என்பது மிக மிக முக்கியம். இதில் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. சுவற்றை பூசுவதற்கு முன்கூட்டியே எங்கெங்கே பைப்லைன் வர வேண்டும், எங்கெங்கே சுவிட்ச் பாக்ஸ் வர வேண்டும் என்று கலந்து ஆலோசித்து பதித்துவிட்டு பூச்சு வேலை செய்யுங்கள். நான் சொன்னது ஐம்பது சதவிகிதம் மட்டுமே. மேலும் தகவல்கள் வேண்டுமென்றால் கமெண்ட் பண்ணுங்க, பார்ட் டூ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகட்டும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.